திரு சாவி அவர்கள் எழுதிய ஒரு நகைச்சுவை சிறுகதை சிக்கனம் சின்னசாமி அப்படிங்கிற ஒரு கிளாசிக் ஷார்ட் ஸ்டோரி. அவருடைய கேரக்டர்ஸ் கதைகள் நிறைய நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த வீடியோல இந்த சிக்கனம் சின்னசாமி கேட்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய கேரக்டர்ஸை நம்ம மீட் பண்ணிட்டே இருக்கோம். ஏன் நமக்கே நாமளே ஒரு கேரக்டர் தான், நமக்குள்ளேயே பல விஷயங்கள் இருக்கும். ஸோ இவர் எழுதின கேரக்டர் கதைகள் வந்து பல டைம்ல எழுதியிருக்காரு நிறைய. அது எல்லாம் தொகுத்து கேரக்டருங்கிற தலைப்புல ஒரு புத்தகமே வெளிவந்தது. உதாரணமா பார்த்தீங்கன்னா நான் தான் நாகராஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்வாதம் ஏகாம்பரம், அமைச்சூர் ஆராவமுதன், கமிஷன் குப்பண்ணா, ஜம்பம் சாரதாம்பாள், நர்சு நாகமணி, துக்ளக் துரைசாமி, அரசியல் அண்ணாசாமி, வைத்தியம் வேதாச்சலம், அனுமர் சாமியார், பல்டி பலராமன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கேரக்டர் வச்சு நிறைய எழுதியிருப்பாங்க. அதை கேட்டுக்கிட்டே வர்றப்ப பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நிறைய கதைகள் கொடுத்துருக்கோம். அதை கேட்டுட்டு வர்றப்ப நம்ம எந்த கேரக்டர், நாம எது சம்பந்தப்பட்டதா நாம இருக்கோம், நம்ம கேரக்டர் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு யோசனை வர ஆரம்பிக்குது. இவருடைய இந்த கதை, இந்த சிக்கனம் சின்னசாமி கேட்கிறப்போ, ஓ, அவர் எழுதின பல கேரக்டர்ஸ் கலவையா தான் நாம இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் கூட தோணுது. ஓகே, இந்த கதை கேட்கலாமா? சிக்கனம் சின்னசாமி. சைக்கிள் என்ற நாமதேயத்தில் உயிர் வைத்துக் கொண்டிருக்கும் அந்த ஜென்ம பொருளுக்கு பச்சை வர்ணம் ஒரு கேடு. பெடலில் வலது பாதம் தேய்ந்து மாய்ந்து கலன்று விட்டதால் அந்த நஷ்டம் மரக்கட்டையால் ஈடு செய்யப்பட்டிருந்தது. லொடக் லொடக் என்று சத்தம் போடும் பல், ஆடிப்போன பெல், காயலான் கடை வா வா என்று அழைக்கும் கிழடு தட்டி போன தோற்றம், கர்க் சர்க் கிரேங் சர். அந்த சைக்கிள் ஒரு தபால் ஆபீஸ் முன்னால் போய் நிற்கிறது. அதோ அந்த அபூர்வ வாகனத்தில் இருந்து கீழே இறங்கிச் செல்கிறானே, அவன் வேறு யாரும் இல்லை, சிக்கனம் சின்னசாமிதான். வெளியே போகும்போது வரும்போதெல்லாம் போஸ்ட் ஆபீஸுக்குள் நுழைந்து அங்கே சும்மா கொடுக்கப்படும் மணி ஆர்டர் பாரத்தை வாங்கி வருவது அவன் வழக்கம். மணி ஆர்டர் பாரத்திற்கு விலை கிடையாதல்லவா? இனாமாக எது கிடைத்த போதிலும் சின்னசாமி அதை விடவே மாட்டான். அது மட்டுமல்ல, மலிவாக எந்த பொருள் எங்கே கிடைத்தாலும் வாங்கவும் தவறமாட்டான். அந்த பொருள் தேவைதானா, நமக்கு அவசியம்தானா என்பதை பற்றியெல்லாம் அவனுக்கு அக்கறை கிடையாது. எப்போதாவது உபயோகப்படாமலா போய்விடும். காயலான் கடையிலும் மூர் மார்க்கெட்டிலும் அவன் வாங்கி வாங்கி சேகரித்து வைத்துள்ள பொருட்களை கொண்டே ஒரு பொருட்காட்சியை நடத்திவிடலாம். அந்த சைக்கிள் கூட பல பாகங்களை தனித்தனியாக வாங்கி ரிப்பேர் ஷாப்பில் கொடுத்து உருவாக்கப்பட்டதுதான்.
காலையில் எழுந்ததும் சின்னசாமி டியூசிஎஸ் வாசலில் போய் உட்கார்ந்து கொண்டு அங்கு வரும் தினப்பத்திரிகையை இலவசமாக படித்துவிட்டு அப்படியே கரிகாய் மார்க்கெட்டுக்கு போய் ஒவ்வொரு கடையாக காய்களின் விலையை விசாரித்து வாங்கி வருவான். அன்று மார்க்கெட்டில் எந்தெந்த காய்கள் மலிவு என்பதை சுலபமாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் சின்னசாமி வாங்கும் கரிகாய்களிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் நாம். சின்னசாமி துணிகளை சலவைக்கு போட மாட்டான். தானே துவைத்து தானே இஸ்திரி போட்டுக் கொள்வான். அந்த இஸ்திரி பெட்டி கூட அவனுடைய சொந்த மேக் தான். மளிகை கடையிலிருந்து சாமான்கள் வாங்கி வந்தால் சாமான்கள் கட்டப்பட்டு வரும் காகிதங்களை கிழியாமல் மடித்து வைப்பதோடு சணல் கயிற்றையும் பத்திரமாக சுற்றி வைப்பான். தனக்கு வரும் தபால் கவர்களை கூட அவன் வீணாக்குவதில்லை. உரைகளை பிரித்து அடுக்கி வைத்துக் கொண்டு அவற்றின் பின்பக்கத்தை குறிப்பு எழுத உபயோகப்படுத்திக் கொள்ளுவான். ஞாயிற்றுக்கிழமை வந்தால் சின்னசாமியை ஏலக்கம்பனி ஏதாவது ஒன்றில்தான் பார்க்க முடியும். 100 ரூபாய் பெருமானமுள்ள பொருளை மிக துணிந்து 5 ரூபாய்க்கு கேட்பான். சில சமயம் அவன் கேட்கும் விலைக்கே அவை சல்லிசாக கிடைத்து விடுவதும் உண்டு. தெருவில் போகும்போது அவன் ஆகாசத்தை பார்த்து கொண்டு போக மாட்டான். கீழே ஏதாவது கிடைக்கிறதா என்றுதான் பார்த்து கொண்டே செல்வான். ஆணி, கொடைக்கம்பி, இரும்பு துண்டு இப்படி எது கிடைத்த போதிலும் அவற்றை பொறுக்கி பையில் போட்டுக்கொண்டு வந்து வீட்டுக்கு வருவான். சின்னசாமி குற்றாலத்துக்கு போகும்போதுதான் எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்வது வழக்கம். காரணம், குற்றாலம் அருவியில் எண்ணெய் ஸ்நானம் செய்வதென்றால் சீயக்காய் தூளுக்கு செலவு கிடையாதல்லவா? சின்னசாமியிடம் வெகு காலமாக ஒரு பழைய டைம் பீஸ் இருந்தது. ரயில் தண்டவாளத்தில் வைத்து நசுக்கி மோட்சம் கொடுக்க வேண்டிய அந்த வஸ்துவை அவன் தானாகவே ரிப்பேர் செய்து எப்படியோ ஓட வைத்து விட்டான். கடிகாரம் பழுது பார்ப்பதற்கு வேண்டிய உபகரணங்களையும் கடிகாரத்துக்கு வேண்டிய ஸ்பிரிங் முதலிய கருவிகளையும் எங்கெங்கோ அலைந்து கடை கடையாக தேறி பேரம் பேசி விலைக்கு வாங்கி வந்தான். ஒரு சனிக்கிழமை அந்த கடிகாரத்தை அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து எதிரில் பரப்பிக் கொண்டான். ஏதோ ஒரு ஸ்பிரிங்கை எடுத்து மாட்டினான். அதிலிருந்து பல் சக்கரங்களை கழற்றினான். வேறு இரண்டை பொருத்தினான். கடைசியில் பழையபடியே கடிகாரத்தை மூடி சாவி கொடுத்து ஓட்டினான் பாருங்கள். கடிகாரம் ஓடத் தொடங்கிவிட்டது. ஆனால் என்ன ஆச்சரியம், சாமான்களில் 4 மிஞ்சிவிட்டன. அப்படியும் கடிகாரம் மட்டும் ஓடிக்கொண்டிருந்தது. சின்னசாமிக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. இருக்காதா பின்னே, சாமான்களிலும் 4 மிஞ்சி கடிகாரமும் ஓடினால் மகிழ்ச்சி இருக்காதா? இது ஜெர்மன் டைம் பீஸ், இப்பெல்லாம் இந்த மாடல் வர்றதே கிடையாது, விலை கொடுத்தாலும் கிடைக்காது என்று பெருமையோடு சொல்லி மகிழ்ந்து கொண்டான் அவன். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் டைம் பீஸை பார்த்தபோது பெரிய முள் அப்பிரதட்சிணமாக சுற்றி கொண்டிருந்தது. மோட்டார் சைக்கிள் ஒன்றுக்கு இப்போது சாமான்கள் சேகரிக்க தொடங்கி இருக்கிறான். பழைய ஹாரன் பல்பு ஒன்று மூர் மார்க்கெட்டில் மலிவான விலைக்கு கிடைத்து விட்டது. விடுவானா?
இனி மற்ற பாகங்கள் கிடைக்க வேண்டியதுதான் பாக்கி. சிக்கனம் சின்னசாமிக்கு சிக்கனமாக இரண்டே குழந்தைகள் தான். தீபாவளி வந்தால் அந்த குழந்தைகளுக்கு பட்டாசு மத்தாப்பு எதுவும் வாங்கி தரமாட்டான். அடுத்த வீட்டு சிறுவர்கள் வெடிக்கும் போது தன் குழந்தைகளை அங்கே அழைத்துச் சென்று வேடிக்கை காட்டிவிட்டு வந்து விடுவான். யானை கிடைக்கிறது என்று யாரோ கூறினார்களாம். அஸ்ஸாமுக்கு சைக்கிளிலேயே போய் யானையை தன் சைக்கிளின் பின் சீட்டில் உட்கார வைத்துக் கொண்டு வந்து விடலாமா என்று இப்போது அவன் யோசித்துக் கொண்டிருக்கிறானாம். சாவி எழுதிய சிக்கனம் சின்னசாமி சிறுகதை முற்றும். சின்னசாமி ஒரு சூப்பரான கேரக்டர்ல எத்தனையோ பேத்துக்கு இது ரிஃப்ளெக்ட் கூட ஆகலாம். அதுல ஒன்னு ரெண்டு விஷயம் கூட நம்ம லைஃப்ல நாமளே கூட ஃபாலோ பண்ணி இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட சக்சஸ்.